பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
seeman தானே இப்போ பிரச்சனையே. இப்போ திமுக செய்கிற பல விஷயங்கள் இருக்கிற அந்த மக்கள் விரோத போக்கு யார் சார் இன்னைக்கு பேசுகிறான்?
பட் சார், இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டே வருது. இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சியை தாண்டி அவங்க இங்கே தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தமிழ்நாட்டுக்கான கட்சின்றாங்க. ஆனால் அதுக்கான எந்த முன்னெடுப்பும் அவங்க செய்யறதில்ல. அந்த இடத்துல வந்து naam tamizhar நின்று செய்கிறாங்கன்ற பட்சத்தில் ஸோ மக்கள் பார்வை வந்து முழுக்க seeman பக்கம் திரும்புது இல்லை சார்?
திரும்புது. ஆனால் இவனுங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உனக்கு என்னப்பா நீ வெறுங்கரண்டி எப்படி வேணாலும் ஆட்டுவ, நாங்கள் நாலு எம்எல்ஏ வச்சுருக்கோம், ஒரு எம்எல்ஏ இருக்குங்களா, நாங்கள் போவோம் அப்படின்னு ஏதாவது பேசுவாங்க. ஆ ஒன்றும் இல்லாத மனுஷன் ஏதோ கேட்குறாரு, கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிற வாய்ப்பு பெற்று நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதுக்கு சீமானே இவங்க கிண்டல் பண்ணுறது. அவருக்கு நான் அவர் என்ன வேணாலும் பேசுவார். என்னமோ இவங்க வந்து அப்படி கீசி எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி எல்லாம் வந்து ஆளுங்கட்சி இருக்குது, ஒரு பெரிய கட்சி கூட அது கூட போய் நின்றுங்கன்னு எதையாவது வாங்கி இங்கே வச்சுக்கின்னு இந்தா இந்த இந்த பண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டு பண்ணி வச்சு எங்களுக்கு போட்டிருக்கும்பா அப்படின்னு ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறது தானே சார் இவங்க. அதால் இவங்க எப்போதுமே ஒரு கூட்டணியில் இருக்கிறார்கள்னா அந்த கூட்டணி நலன் சார்ந்து தான் எல்லாத்தையும் பார்ப்பாங்க
ஆனால் யாருமே பண்ண மாட்டாங்க. மற்ற எந்த கட்சிகளும் இதில் வந்து கவனம் செலுத்த மாட்டாங்க. இதில் வந்து seeman அவர்கள் மட்டும் கவனம் செலுத்தி என்ன?
சார். அவன் அவனுக்கு ஆயிரம் வேலை இருக்குது சார், இந்த மனுஷனுக்கு ஒரு வேலை கிடையாது. நாங்கள் வர எலெக்ஷனில் எவன் காலை உருவுறது, அப்படி என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, இது இந்த ஒரு வார்த்தை விட்டா அந்த ஆள் நினைப்பார், இந்த ஒரு வார்த்தை விட்டா இந்த ஆள் நினைப்பார் அப்படின்னு அளந்து அளந்து இன்றைக்கி வந்து பேசுகிற நிலையில் எதை பற்றியும் கவலை இல்லை, போ, எது இருக்கோ அதை பேசுகிறேன், எது இருக்கோ அதுக்காக நான் ஓடிடுறேன் அப்படின்னு சீமானால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். மொத்தமே நான் மக்கள் தள்ளாடனா அரசாங்கம் தள்ளாடுறோம், இல்லை அரசாங்கத்தை நடத்துகிறவர்கள் தள்ளாடி விடுவார்கள் என்கிற அடிப்படையில் அந்த டாஸ்மார்க் தமிழகத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில்
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணைய சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழக பறையர் பேரவைத் தலைவர் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழகத்தில் மதுபான கடைகளை வந்து மூடணும்னு சொல்லிட்டோம், கள்ளு கடைகளை வந்து திறக்கணும்னு சொல்லிட்டோம் seeman அவர்கள் நெடுங்காலமாக பேசி வர்றாரு. அதுக்கு வந்து தமிழக அரசு எந்த ஒரு செவியும் சாய்க்காம இருக்கு. naam tamizhar அதை தொடர்ந்து வந்து கல் இறக்கும் போராட்டத்தை கையில் எடுக்க போவதா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை விதத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த கல் நல்லுசாமின்னு ஒருத்தர் இருக்கார், பெரியவர். அவரோட ஒன் அஜெண்டா தான், ஒரே ஒரு அஜெண்டா, கல் இறக்கணும். கல் வந்து மதுபானம் நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா இது ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ தரேன் அப்படின்னு அந்த மனுஷனும் பாவம் தன்னால் முடிந்த அளவுக்கு போராட்டத்துக்கிட்டு போட்டுருப்பாங்க. முதல்ல கல் வந்து அது வந்து உணவு, கல் வந்து போதை இல்லை. பட் அதில் லைட்டாக அது இருக்கும். பட் அந்த போதை வந்து இந்த சிறுமூளையை பாதிக்கிற போதை இல்லை, மற்ற லிவரு மற்ற விஷயங்களை பாதிக்கிற போதை அது இல்லை. சும்மா லைட்டாக இருக்கும் அப்படியே. அது அது ஒரு இந்த ராஜ போதைன்றாங்கல்ல, அது மாதிரி கல் இருக்கும். அது குடிச்சவங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பொதுவாக இப்போ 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 கல் தடைப்பட்டிருக்கு, பல இடங்கள்ல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கல் வேணும்னா சின்ன குழந்தைலேருந்து கேள்வி வரைக்கும் குடிக்கும் பார்த்தீங்களா, வயசான பாட்டி வரைக்கும் கல்லை வந்து குடிப்பாங்க. அப்போ அது ஒரு பொருள் உடம்புக்கு தீங்கானதுன்னா வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தை கொடுப்பாங்களா?
மாட்டாங்க.
ஆ, அது நல்லா ஞாபகம் இருக்குது. கருணாநிதி அவர்கள் வந்து கல்லுக்கடையையும் சாராய கடையை திறப்பதற்கு முன்னால் கல் தாய்ப்பால் போன்றது அப்படின்னு கார்ட்டூன்லாம் வந்து முரசொலியில் போட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது தாய்ப்பாலுக்கு நிகரான கல்லை வந்து திரும்பவும் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கு ஏன் மதுவுக்கு எதிராக இந்த சிந்தனை வந்திருக்கிறது அப்படின்னா, முதல்ல இந்த மது தரமான மதுவா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. அந்த ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு பிராண்டி விஸ்கி அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். ஒரு பிராந்தினா இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் உள்ள என்னென்ன பொருட்கள் அதில் அடங்கி இருக்கணும்னு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு இப்போ ஒரு ஒன்றும் இல்லை சார், ஒரு பத்து ரூபா பாதாம் பால் வாங்குறோம். இப்போ பாட்டிலில் வருது இல்லை, அதை திருப்பினோம்னா அது பின்னாடி என்னென்ன இருக்குன்னு போடுறான். ம் நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா ஒரு சரக்கு வாங்குறாங்கல்ல, ஏன் அதில் நீங்கள் போடலை? இப்போ இந்த மாதிரி போடாமல் ஒரு பொருள் விற்க முடியுமா?
முடியாது.
விற்க முடியாது, அது சட்டப்படி தவறு. ஆனால் அரசாங்கம் ஏன் இதை போடலை? என்ன இருக்குது அதில் போடுறதுக்கு? வெறும் பவுட்ரு, இந்த எத்தனால் மெத்தனால் இதெல்லாம் ஊற்றி கொஞ்சம் இந்த மொலாசிஸை போட்டு அதை போட்டு ரெடி பண்ணி ஸ்வெட்டை ஊற்றி பவுட்ரை போட்டு ரெண்டு குழு குலுக்கி இந்தா குடி அப்படின்னு கொடுத்துட்றாங்க. இப்போ கிராமத்தில் இந்த ஆர்எஸ் பவுட்ருன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதில் அதெல்லாம் வந்து அந்த மிக்சிங்கில் தப்பாகி கண்ணு போடுறது. அது கரெக்டாக இன்ஜினியர் வந்து அந்த சயின்டிஸ்ட் கரெக்டாக அதை பண்ணுவார்.
அளந்து போட மாட்டார்.
அந்த அதுக்குன்னு இந்த கெமிஸ்ட்ரி படித்தவங்க அது சரியாக கலக்குவாங்க. கெமிஸ்ட்ரி படித்தவொடனே சரியாக கலக்கிறதுக்கு மதுபான ஆலைகள் வச்சுருக்கு. நம்ம ஊர் வில்லேஜ் விஞ்ஞானி என்ன பண்ணுறோம், ஒரு அர்ஜென்ட்டுக்கு டக்குன்னு ஏதோ ஒன்று கலக்கி இப்படி கொடுத்துட்றான். அதில் தான் அந்த காம்பினேஷன் மிஸ் ஆகி கண்ணு போகிறது, உயிர் போகிறது. அப்போது அந்த மாதிரி மிஸ் ஆகி போச்சுன்னா அது உடனடியாக போகுது. இவங்க அரசாங்கம் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு அதை முடிச்சிடும். நீங்கள் ஏன் மது உடனே நம்ம இப்படி சொன்னோம்னா, என்னமோ திமுக வந்து தான் மது விற்கிற மாதிரி பேசுவீங்க, அது அப்போ அதுலேருந்து இது அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. இந்த இந்திய அளவில் இப்போ வந்து இந்த பிறப்பு விகிதம் சம்பந்தமாக ஒரு புள்ளி விவரம் வெளியிட்டாங்க. இந்திய அளவில் கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினோரு சதவீதம் தமிழகத்தில் பிறப்பு விகிதம் குறைந்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆண்மை இழந்துட்டு வராங்க.
எதால் இழக்கிறான்? திடீர்னு ஏன் இழக்கிறான்?
தெரியலையே சார்.
அதற்கு இதுவும் ஒரு காரணம், மேஜர் காரணம் இதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் நம்ம ஜெமினி கணேசன் மக வந்து பூந்தமல்லி ரோடில் ஒரு இந்த செயற்கை கருத்தரிப்பு மையம் வைப்பாங்க. செயற்கையாக புள்ள பார்த்தோம்னா மதுரை மெட்ராஸுக்கு போகணுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒன்று இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் தெருவுக்கு கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அரசாங்கம் எக்மோரில் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் செலவில் அரசாங்கமே ஒரு செயற்கை கருத்தரிப்பு மையத்தை உருவாக்கி வச்சிருக்கு. அப்படியே சும்மா வாங்க எடுத்துக்கின்னு போங்க அப்படின்ற மாதிரி உருவாக்கிறதுனா அப்போது அந்த நெருக்கடியை அந்த சூழலை அவர்கள் அறிகிறார்கள். ஆனால் அறிஞ்ச பிறகும் அது எதனால் வந்ததுன்ற ரெக்டிஃபை பண்ணணும்ல, அந்த காரணத்தை தடுக்கணும்ல. ஆனால் அரசாங்கம் அதை தடுக்காது. ஏன்னா மொத்தமே நான் மக்கள் தள்ளாடனா அரசாங்கம் தள்ளாடுறோம், இல்லை அரசாங்கத்தை நடத்துகிறவர்கள் தள்ளாடி விடுவார்கள் என்கிற அடிப்படையில் அந்த டாஸ்மார்க் தமிழகத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கல் வந்தால் என்ன, இப்போ இதை வந்து கல்லை இப்போ பிளாக்ல வைக்கிற மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குது. கல்லுக்கடை திறக்கப்பட்டால் அது விலை குறைஞ்சிரும். சும்மா அப்படியே உழைக்கிறவங்க அப்படி ஜாலியாக போய் ஒரு லிட்டர் வாங்கலாம்னா குடிச்சான்னா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவான். நாட்டின் பொருளாதாரமும் இதெல்லாம் முன்னேறும். வீட்டு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஃபேமிலியோட அந்த பொருளாதார சீரழிவு இருக்குல்ல, அது கொஞ்சம் தடுத்து நிறுத்தப்படும். ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டருக்கு மேலே ஒருத்தரும் குடிக்க முடியாதுங்க, எவ்வளோ தான் வயிற்றுல கொள்ளும், அதால் அது அதோட முடிஞ்சிடும். ஆனால் அரசாங்கம் கஜானா நிரம்பாது. அதற்காக அரசாங்கம் இந்த கல்லை தடை பண்ணாது. தோ இருக்கிற பாண்டிச்சேரி எல்லா பெரும் எனக்கு தெரிந்து பெரும்பாலான ஸ்டேட்டுகளில் கல் வைக்கிறாங்க சார். அப்புறம் உங்களுக்கு மட்டும் என்ன சார், மாநில சுயாட்சி இல்லை, உன் மாநிலத்தில் தானே அது தயாராகுது, இந்த மண்ணில் தானே வந்து வருது, ஏன் அதை வந்து அலோவ் பண்ண மாட்டீங்க அப்படின்றதுக்காக இன்றைக்கு வந்து அதன் மீது ஒரு கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த போராட்டத்தை தொடங்குவார் தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் யாருமே பண்ண மாட்டாங்க. மற்ற எந்த கட்சிகளும் இதில் வந்து கவனம் செலுத்த மாட்டாங்க. இதில் வந்து சீமான் அவர்கள் மட்டும் கவனம் செலுத்தி என்ன
சார் அவன் அவனுக்கு ஆயிரம் வேலை இருக்குது சார், இந்த மனுஷனுக்கு ஒரு வேலை கிடையாது.
நாங்கள் வர எலெக்ஷனில் எவன் காலை உருவுறது, எவன் இது பிடிக்கிறது, அப்படி என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, இது இந்த ஒரு வார்த்தை விட்டா அந்த ஆள் நினைப்பார், இந்த ஒரு வார்த்தை விட்டா இந்த ஆள் நினைப்பார் அப்படின்னு அளந்து அளந்து இன்றைக்கி வந்து பேசுகிற நிலையில் எதை பற்றியும் கவலை இல்லை, போ, எது இருக்கோ அதை பேசுகிறேன், எது இருக்கோ அதுக்காக நான் ஓடிடுறேன் அப்படின்னு சீமானால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும்.
ஆனால் சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இதில் திமுக அதிமுக ரெண்டுமே இதை பண்ணியிருந்தாலும் மக்களும் அதுக்கு வந்து அடிக்ட் ஆகியிருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் அது இல்லைன்னா வாழ முடியாதுன்ற சூழலெல்லாம் சொல்லிட்டு அவங்க.
ஆமாம் சார், நீங்கள் கல் ஆரம்பிங்க, நாங்கள் டைவர்ட் ஆகிறோம் சார். நீங்கள் கல் இருந்தால் கிராமத்தில் எவனுமே ஒயின் ஷாப் மட்டும் போக மாட்டாங்க சார். இன்றைக்கி ஒரு கேடுக்கிட்ட கேவலம். நகரத்தை கூட பரவாயில்லைங்க, நகரத்தில் கொஞ்சம் நகரத்தில் கொஞ்சம் பேர் எப்பயுமே ஒயின் ஷாப் வாசலே இருக்கிறான்னு வச்சுங்களேன். ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே தான் சன்செட் ஆன பிறகு தான் சார் நகரத்தெல்லாம் குடிக்கிறாங்க சார். கிராமத்தில் ஒரு பன்னெண்டு மணி ஆனாலே குடிச்சிட்டு தான் சார் இருக்கிறாங்க பெரும்பாலும். அது ரொம்ப கெட்டது சார். நான் கூட சொல்லியிருப்பேன் சார், எங்கள் கைனியில் வேலை செய்யறதுக்கு வராங்க சார். வந்துட்டு இப்போ ஒரு ஒரு கூலி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, இப்போல்லாம் வேலை கூலி ப்ளஸ் போட்டாங்க. பர்சனல் அனுபவத்தை சொல்கிறேன். கோட்டர் வாங்கி வச்சுட்டா தான் வேலைக்கே வரான் சார். இது எப்படி சார் இது? சார் மோட்ரு மோட்ரு ரிப்பேர் பண்ண வராருல எலக்ட்ரீஷியனு. இப்போ நீர் மோட்ரு இருக்குது, அது உள்ளக்கல்ல இறங்கணும், போகணும், எடுக்கணும், கரண்டில் வேலை செய்யல சார். அவரு கோட்டர் வாங்கி வைக்க சொல்கிறார் சார். குடிக்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஐயோ குடிச்சு எங்கன்னா அங்கே விட்டு இங்கே விட்டு கையை விட்டு எதனா பிரச்சனை ஆச்சுன்னா அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் தானே பாதிக்கப்படுவார். அதெல்லாம் நேங்க நான் எப்பயுமே அப்படித்தாங்க. ஐயோ என்னையா இது? அப்போது சூழல் எப்படி மாறுது பாருங்க. அப்போ அதை ஒழிக்கணும்ல சார். உடல் நலத்துக்கும் கேடு. அது வந்து இவனை வந்து அடிமைப்படுத்துது சார். அது இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு பேர் நிற்கிறான்னு வச்சுக்கோ, ஒருத்தன் லீவுன்னு வச்சுக்க, ஏ என்னடா வேலைக்கு போகலையா மாப்பிள்ள, எனக்கு லீவ் மாப்பிள்ள, அப்படியா, என்னடா பாக்கெட்டு முடுக்காகுது, ம் எங்கடா போகிற, காலையிலே ஆரம்பிக்க போகிறேன் சார். இவன் டக்குன்னு ஓனர் கொண்டு பண்ணி எங்கள் ஆயா சேர்த்துறாங்க, பா அவ சேர்த்துறா இவ சேர்த்துட்டா, எப்படியா இருந்தாலும் இவன் வேலைக்கு போய்ட்டு அதான் பண்ண போகிறான். ஆனால் அதை பார்த்த உடனே அதை மயக்கிற அளவுக்கு அதில் விஷயம் இருக்குது. அதனால தான் நீங்கள் எல்லாம் சுற்றி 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 ஒயின் ஷாப்பையும் சுற்றி சுற்றி வரேன் சார். இதை மாற்றணும்னா இதுக்கு ஒரு மாற்றாக ஒன்றை வந்து அரசாங்கம் அறிவிச்சு தான் ஆகணும்.
ஆனால் அதே மாதிரி இப்போ நடக்கக்கூடிய இந்த இடி ரைடு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து க கல்லுன்னு வரும்போது அதெல்லாம் நடக்காதுல்ல, அந்த முறைகேடுகள்லாம் எதுவும் ஏற்படாமல் ஒரு விஷயமும் நடக்கும்ல. அதெல்லாம்
முறைகள்னா எல்லாத்தையும் பண்ணுவாங்க இவங்க.
கல்லில் கூட பண்ணுவாங்கன்றீங்களா?
அதால் நம்ம அதுக்குள்ளேயே போகணும். நல்லதா கெட்டதா சார், எல்லாத்துலேயும் கை வைக்கிற ஆளுங்க இருக்கு தானே சார் செய்வாங்க.
அதில் கொஞ்சம் கம்மியாக வரும். இதில் வந்து எவ்வளோ தயாரிப்பு தான் நம்ம பார்த்தோம். இது அதை ஐயா நம்ம ஏன் பார்த்தோன்னே தான் சொல்லுவானே. ஏன்னா தமிழக அரசு சொல்லிச்சு அதில் ஒரு பைசா கூட ஊழல் இல்லைன்னு. அப்புறம் நம்ம வந்து ஆமாம் தவறான அவ வந்து வதந்திகளை பரப்புகிறார்கள்.
தவறான நியூஸை பரப்பிட்டோம் சார்.
ஆனால் இதில் சொல்ல முடியாது. நாங்கள் ஒரு கோடி பேர் சாட்சி இருக்கோம் தமிழ்நாட்டில். கவுண்டர் உள்ள கை விடுற ஒவ்வொருத்தரும் சாட்சி. One forty no one fifty அப்படின்னு அந்த ஒரு கோடி பேர் சாட்சியாக இருக்கிறோம். ஒரு கோடி பேர் கொட்டையாக உயிரோடு இருக்கிறோம். எங்கள் அரசாங்கம் சொல்லுது எல்லாம் தப்பே நடக்கலை, எவன் சொன்னான் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. அதால் பல நல்ல விஷயங்கள், மக்களுக்கான விஷயங்களை அரசு ஏற்றுக்கணும். மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் கடமைகள் ஒன்று தானே. அப்போ இந்த ஒரு சார் முதல்ல அரசு நம்ம நலனில் அக்கறை கொள்ளணும் சார். இப்போ அம்மாக்கள் ஏன் வெளியில் ஹோட்டலில் சாப்பிடாதீங்க, ஏப்பா இருப்பா ஆயிடுச்சுப்பா, கொஞ்ச நேரம் இருப்பா, ஸ்கூலுக்கு போகணுமா, அட ஒரு பத்து நிமிஷத்தில் வாத்தியார் என்ன சொல்லிட்டு போகிறாரு அவர்கிட்ட போய் சொல்லி வரணும். ஏன் சொல்கிறாங்க? பிள்ளைங்க வெளியில் கண்டதை வாங்கி திண்டக்கூடாது. அது அந்த தன் மக்கள் மீது இருக்கிற அக்கறையில் பேசுவது. ஒரு அரசுங்கிறது தாய் மாதிரி தானே, இந்த இந்த மக்களை பேணி காக்கிற அரசு தானே, அம்மா மாதிரி தானே. நம்ம அம்மா இப்படி இருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறது?
ஓகே சார், இந்த விடயத்தை தொடர்ந்து சென்னையில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து சீமான் அவர்களுக்கு வந்து நன்றி கூறி போஸ்டர்கள்லாம் ஒட்டப்பட்டிருந்து, குறிப்பாக மீனவ மக்களுக்கு வந்து அவர்களுக்கு சொந்தமான இடங்களை வந்து அவருக்கே கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு சீமான் அவர்கள் வெளியிட்ட அறிக்கைக்கு அவர் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஒரு ஒரு அரை சென்டில் இடம் இருந்தாலும் நாம் அங்கே இருந்தால் சொந்த இடங்கிறது அது தனி சார். இன்றைக்கி அப்படி எங்கேயாவது அரை சென்ட்டு, கால் சென்ட்டு, ஒரு சென்டில், ரெண்டு சென்டில் இருந்த ஜனங்களை அடுக்குமாடின்ற பேரில் அவன் மண்ணை இந்த மண்ணோடு மண்ணால் இந்த மண்ணோடு மக்களாக வாழ்ந்த மக்களை மண்ணை விட்டு அப்புறப்படுத்தி உடனே சொல்லுவான், ஐயோ மண்ணில் தான் அப்பார்ட்மெண்ட்டை கட்டுறாங்கம்மா. இவன்லாம் வீம்புங்கன்னே வருவான். நீங்கள் சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா சில வயசானவங்க வந்து அப்படியே இழுத்துக்கினே இருப்பாங்க சார், உசுர் போகாது, அந்த தொண்டை நாசி மட்டும் அப்படியே துடிக்குமே தவிர யார் வரா யார் போகிறான்னு தெரியாது. அப்புறம் ரெண்டு மூணு நாள் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பசி மட்டுமா உட்காந்துங்குது, இதே பார்த்துட்டு இருக்க முடியுமா, எதனா ஒரு வழி பண்ணுமேன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க. திடீர்னு ஒருத்தர் சொல்லுவார், ஏப்பா முத முதல்ல இந்த கிழவன் அந்த கைனி தான் வாங்கினான், எப்பயுமே அந்த கைனில தான் உட்காந்துருப்பான், கொஞ்சம் அதில் போய் மண் எடுத்துன்னு வாப்பா. அந்த மண்ணை தண்ணீரில் கரைத்து அதை வடிகட்டி அந்த தண்ணி வடிகட்டி பியூர்லி வடிகட்டி தண்ணி எடுத்து ஊற்றுனாங்கன்னா அந்த மண் வாசனைக்கு திருப்திக்கு அவர் திருப்தியாகி மேலே போயிடுவார் அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன், நானே பார்த்துருக்கேன். அப்போது அந்த சொந்த மண், விரும்புகிற மண்ணுக்கு அவ்வளவு உயருது. இது வந்தேர்களுக்கு தெரிவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கிற போது எங்கேயோ இருக்கிற மக்களை கூட்டுமே நான் அடுக்கு வீடு வீட்டுக்கு தரேன், அது தரேன், இது தரேன் சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒருத்தர் ஏன்னா ஒரே மீன் நாத்தம் அடிக்குது, இவர் அந்த பக்கம் போகிறாரு, இவர் யார் அந்த பக்கம் போக சொன்னது? மீன் நாத்தம் அடிக்க தான் செய்யும். ஐசி அப்போ அந்த இஷ்யூவில் அந்த பட்டினப்பாக்கம் ரோடு இருக்குல்ல, அந்த ரோடு இந்த சாந்தாபுரம் ரோடு வந்து டிராஃபிக்காக இருக்குது, அதால் காலையிலும் மாலையிலும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த குப்பத்து மீனவ பஞ்சாயத்தில் வந்து அரசாங்கம் கேட்டு அது அவர்களால் சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, அது ரொம்ப டிராஃபிக் இருக்கிறதால சரி கொஞ்சம் காலை மாலைன்றதை தாண்டி முழு நேரம் அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கிறதுக்கு அரசாங்கம் பேசுதுங்க. இப்போ சொல்கிறாங்க, ஐயோ இவெல்லாம் எதுக்கு அந்த ரோட்டு வருங்கிறான், இவனை திக்கடா சென்றாங்க. பார்த்தீங்களா,
அவங்க தான் வழி கொடுத்தது, அவங்களுக்கே இடம் இல்லாமல்.
அவங்கக்கிட்ட தான் வந்து வழியை வாங்குது அரசாங்கம். இப்போ எதுக்கு இவன் வேஸ்ட்டாக இங்கே ஒரு ரோட்டு வருங்கிறான், எதுக்கு மீனை கீனை விற்றுனுங்கிறான் அப்படின்னு ஒரு நடுவில் ஒரு பிரச்சனை வந்தது இல்லை. அப்படி போகிறவங்களாம் வெரி நேஸ்டி அப்படி மூக்கு பிடிச்சின்னு போகிறவங்களாம் இருக்கிறான். இந்த இவர்கள் இவன் இந்த மாதிரியான நபர்கள் தான் இந்திய எக்கானமியில் ஒரு பெரிய தூணாக இருக்கிறவங்க. நீங்கள் வந்து பிரான்ஸ் பிரான்ஸ் வந்து ஒரு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், வந்து இந்த நாடு கடந்த தமிழர்கள், அதாவது ஈழத்தமிழர்கள் தான் சில்லறை வணிகத்தின் முதுகெலும்பு அவர்கள். அப்போது ஒரு நாட்டோட முதுகெலும்பு எதுனா இந்த சில்லறை வணிகம் தான், இந்த மாதிரி நபர்கள் தான். அதை போய் நாம் அங்கே போய் நின்றுங்கன்னு மீன் கடையில் நின்றுங்கன்னு கருவாடு கடையில் நின்றுங்கன்னு நாற்று அடிக்குதுன்னா எப்படி இது? இவங்களுக்கு நாற்று அடிக்காத மீனையோ கருவாடையோ எப்படி செய்ய முடியும்? அதனால் அரசாங்கம் இந்த மண்ணை பிடுங்குவதுங்கிறது அவன் இந்த தேசத்தின் மீது, இந்த மண்ணின் மீது, இந்த நாட்டின் மீது வைத்திருக்க அந்த ஒரு அன்பு, அந்த அன்பை பொசுக்குவது. அதை பண்ணிட்டா அப்புறம் அவன் ஏன் கண்டுக்க போகிறான், அட போயா எங்கேயோ வாழ்ந்தா எங்கேயோ போனோம் அப்படின்ட்டு ஒரு மனநிலை உருவாக்குறதுக்கு தான் இதை அரசுகள் திட்டமிட்டு பண்ணுறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு ஒன்று போடுறான், இங்கேருந்து நேராக கன்னியாகுமரி வரைக்கும் பீச் ஓரமாகவே ரோடு போகுது. ஐயோ ஈசிஆர் பீச்சிலேருந்து கொஞ்சம் தள்ளி தானே ரோடு இருக்குது, ஏன் இதில் போனான்னா இல்லை இல்லை நான் ஸ்டாப் இதில் ஏறுனா சார் நாங்கள் போனோம். சரி
அதுவே ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தானே சார் இருக்கும்.
ஆ
அதுவே ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தானே சார் இருக்கும்.
அதான் சொல்கிறேன், இதுலனா சிக்னல் அது இருக்குதுல்ல, அது போயிட்டு வந்து சாலையாக்கி ஏறினா நேராக சார்னு சார் இப்படி கண்ணை மூடி கண்ணத்தை தானே அங்கே போய் நின்றுடணும். நின்று என்ன பண்ண போகிறாராம் அப்படின்னா ஒரு திட்டம் வந்தது. அப்புறம் அது ஏதோ இப்போ தடைப்பட்டு இருக்குன்னு வச்சிங்களேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பறக்கும் ட்ரெயின் விட்டான் சார், நீங்கள் நம்ப மாட்டீங்க, எங்கள் ஆட்கள் குடிசை போட்டிருக்காங்கல்ல, கரெக்டாக அதை எப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு நெளிஞ்சு எங்கள் ஆளுங்க குடிசை மேலே போயிடுச்சு சார். அது எல்லா குடிசையும் காலி பண்ணிட்டு திம்மு திம்முன்னு இவ்வளோ தூணா நின்று சார். சரிடா, பிரிட்ஜு போட்டாலும் அது குடிசையாக பார்த்து ஓடுது, ட்ரெயின் போட்டாலும் அது குடிசையாக பார்த்து ஓடுது. அப்போது இந்த மண்ணின் மைந்தர்களை இந்த மண்ணை விட்டு அப்புறப்படுத்தணும். இந்த மண்ணை விட்டு அப்புறப்படுத்துறான்னா என்னத்தையோ வாழ்ந்தேன் சாப்பிட்டேன் செத்தோன்ற நிலைக்கு அவன் வந்துடுவான். இது நம்ம ஊர், நம்ம மண், நம்ம சொந்த பந்தம் அப்படின்றது மாறி அவனோட ரெசிடென்ஸே மாறிடுது இல்லை. இங்கே நாம் இங்கே ஒரு மண் வள மண் வாசனையோடு இருப்போம். இதை கொண்டு போய் வேற எங்கன்னா விட்டு அப்போ நான் அந்த ஊருக்கு அகதி மாதிரி தானே. ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போனால் அகதின்றான், ஒரு மண்ணை விட்டு இன்னொரு மண் தானே அது. நான் அங்கே புதுசு தானே. இதே சூரியன் தான் வரும், ஆனால் நான் அங்கே பார்க்கிற போது அந்த சூரியன் வேறு மாதிரியா இருக்கும். நான் இங்கே மயிலாப்பூரில் எங்கேயாவது ஒரு குடிசையில் இருந்து பார்த்த சூரியன் வேறு மாதிரியா இருக்கும். செம்மஞ்சேரி பெரும்பாக்கத்தில் பார்க்கிற சூரியன் அந்த நிலவு கூட வேறு மாதிரியா தான் இருக்கும். அப்போது இந்த பற்றை அறுப்பது அந்த வேலையை இவங்க தெளிவாக செய்கிறாங்க. எப்பா அப்படிலாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு அண்ணன் சொல்கிறார்
குறிப்பாக சார், இந்த மாதிரி ஒரு போஸ்டர் வந்து தன்னெழுச்சியாக வந்து மீனவ கிராமங்களாக வந்து ஒட்டப்பட்டிருக்குன்ற பட்சத்தில் சீமானுக்கு இது ஒரு சாதகமான சூழல் ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிப்படுது. இது பற்றி சார்?
சார். அதாவதுங்க இப்போ எல்லாமே அரசியலாக நகர்ந்துருச்சுங்க. இப்போ அண்ணன் நம்ம இவர் யார் அவர், நான் வேறு அண்ணன் இருப்பார், திருமாவளவன் திருமாவளவங்கார்கிட்ட கேட்குறாங்க, இந்த நாலு வருஷம் ஆட்சி எப்படி? நான் கூட்டணியில் இருக்கிறேன், அதெல்லாம் மிக சிறப்பாக இருக்குன்னு தானே சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி தேர்தல் வேறு வந்துருச்சு இல்லை, ஒரு பையன் ஒரு விஷயத்தையும் கண்டுக்க மாட்டோம். ஏன்னா இவன் ஒருத்தன் ஏன் பண்ணி வச்சிருந்த தடவை இந்த கூட்டணியில் இருந்தோம், இதே கூட்டணியில் சீட்டு கொடுத்துட்டா மற்ற விஷயங்களும் பண்ணி நம்ம ஜெயிக்க வச்சிருவாங்க. சும்மா ஆளுங்கட்சி அதை பண்ணுது இதை பண்ணுது ஆய் ஊன்ட்டோம்னா ஏய் ஓடு அப்படின்ட்டா என்ன பண்ணுறது, எங்கே போய் தட்டெடுத்து நிற்கிறது அப்படின்ற சிந்தனை பலருக்கு இருக்கும்ல. அதால் இவர்கள் வந்து நாடு அமைதியாக இருக்கிறது. ஏன்னா நாம் ஒரு பிரச்சனையை பற்றி பேசினா மக்கள் அதுக்கு எதிர் சிந்தனை வந்துட்டா அப்போ ஆளுங்கட்சி தப்பு தப்பாக பண்ணுதுட்டான்னா அப்புறம் எப்படி ஏ என்ன கூடயே இருந்துங்கன்னு இப்படி பேசுகிற அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்கிறதுக்காக தான் இவங்க. இப்போ நம்ம வந்து ஒரு தேர்தல் கூட்டணிங்கிறது சும்மா அந்த தேர்தல் சமயத்தில் கூட்டணி வைக்கிறது தானே.
பட்
அதுக்கப்புறம் மக்கள் விஷயங்களை பேசணும். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான நிலையே இல்லை சார்.
பட் சார், இப்போது அவங்களுக்கு இந்த மாதிரி சூழல் ஏற்பட்டே வருது. இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சியை தாண்டி அவங்க இங்கே தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தமிழ்நாட்டுக்கான கட்சின்றாங்க. ஆனால் அதுக்கான எந்த முன்னெடுப்பும் அவங்க செய்யறதில்ல. அந்த இடத்துல வந்து naam tamizhar நின்று செய்கிறாங்கன்ற பட்சத்தில் ஸோ மக்கள் பார்வை வந்து முழுக்க seeman பக்கம் திரும்புது இல்லை சார்?
திரும்புது. ஆனால் இவனுங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உனக்கு என்னப்பா நீ வெறுங்கரண்டி எப்படி வேணாலும் ஆட்டுவ, நாங்கள் நாலு எம்எல்ஏ வச்சுருக்கோம், ஒரு எம்எல்ஏ இருக்குங்களா நாங்கள் அப்படின்னு ஏதாவது பேசுவாங்க.
ஆ ஒன்றும் இல்லாத மனுஷன் ஏதோ கேட்குறாரு. கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிற வாய்ப்பு பெற்று நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதுக்கு சீமானே இவங்க கிண்டல் பண்ணுறது. அவருக்கு நான் அவர் என்ன வேணாலும் பேசுவார். என்னமோ இவங்க வந்து அப்படி கீசி எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி எல்லாம் வந்து ஆளுங்கட்சி இருக்குது, ஒரு பெரிய கட்சி கூட அது கூட போய் நின்றுங்கன்னே எது அதை வாங்கி இங்கே வச்சுக்கினே இந்தா இந்த இந்த பண்ணி வச்சுக்கிட்டு பண்ணி வச்சுக்கிட்டு எங்களுக்கு போட்டிருக்கும்பா அப்படின்னு ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறது தானே சார் இவங்க. அதால் இவங்க எப்போதுமே ஒரு கூட்டணியில் இருக்கிறார்கள்னா அந்த கூட்டணி நலன் சார்ந்து தான் எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
ஆனால் சீமானை விமர்சிக்க வேண்டிய தேவை ஏன் சார் அவங்களுக்கு?
சீமான் தானே இப்போ பிரச்சனையே. இப்போ திமுக செய்கிற பல விஷயங்கள் இருக்கிற அந்த மக்கள் விரோத போக்கு யார் சார் இன்னைக்கு பேசுகிறான்? அண்ணாமலை அவர்கள் இருந்தார், சீமானுக்கு ஈக்குவலாக கூட பேசியிருந்தாருன்னு கூட சொல்லலாம். சீமான் அளவுக்கு இல்லைனாலும் அவர் வந்து பொலிட்டிக்கலாக நின்று அண்ணன் தரையில் இறங்கி அடிப்பார், அவர் கொஞ்சம் பொலிட்டிக்கலாக நின்று பேசியிருந்தார். இப்போ நயினார் நாகேந்திரன் தான் வந்திருக்கிறாரு, அவர் கொஞ்சம் அவர் கொஞ்சம் பேசுகிறாரு. ஆனால் இந்த நேரத்தில் தேர்தல் வந்துச்சு. தேர்தல் இவங்க சொல்லுவாங்களே, நீ அரசியலில் நிரந்தர பகனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு. அதால் யார் வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் மாறலாம், போகலாம், வரலாம். என்னத்துக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் தானே, எல்லாருமே அப்படி தான் எல்லாருமே அடக்கி வாசிக்கிறாங்க. கொஞ்சம் பிஜேபி இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அக்ரஸிவாக செய்யணும். ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு இமேஜை இங்கே பிஜேபிக்கும் இருந்தது. அதை செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நன்றி. அரசியல் கருத்து முதல் இணைந்திருங்க. அரசியல் கருத்து சப்ஸ்கிரைப் பண்ண நன்றி.